வணக்கம் அவர்களே. இந்த வீடியோவில் என்ன எப்படி பார்க்க போறோம்னு சொன்னால், இப்போ யாழ்ப்பாணத்தில் அண்மை காலமாக வந்து இந்த மருத்துவர்களுக்கு எதிராக ஒரு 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 கருத்தொன்று கட்டமைக்கப்படுது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், மருத்துவமனைக்கு போனால் கொன்றுவாங்க, இல்லை மருத்துவர்கள் வந்து பொறுப்பு இல்லாமல் இருக்கிறார்கள், அங்கே ஒரு ஆள் செத்தாலோ இங்கே ஒரு ஆள் செத்தாலோ மருத்துவருடைய கவனக்குறைவால் தான் இதை சாகிறார்கள், இல்லை இதை கொல்கிறார்கள் அப்படின்ற மாதிரியான வசனங்கள் வந்து தொடர்ச்சியாக இந்த மக்கள் வந்து பயன்படுத்தி வருகிறோம். சரி, இதில் இந்த மருத்துவர்கள் மருத்துவமனைகளில், அதாவது யாழ்ப்பாணம் வட மாநிலத்திலேயோ தமிழர்கள் சம்ப சம்பந்தப்பட்ட இடங்கள்ல இருக்கிறதுல பிரச்சனை இருக்கான்னு கேட்டால் பிரச்சனை இருக்கு, இல்லைன்னு சொல்லிடலாது. ஆனால் இது முழுமையாக இதை சொல்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளை ஏற்கலாம்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லணும். அதுக்கு சில விடயங்கள் வந்து உங்களுக்கு தெரியணும். அதில் முதன்மையானது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த மருத்துவத்துறையாக இருக்கட்டும் இல்லை விஞ்ஞானமாக இருக்கட்டும், இது எதுவுமே வந்து நூறு வீதம் கண்டுபிடிக்கப்பட்ட ஒன்று இல்லை. அது தொடர்ச்சியாக வந்து அப்டேட் பண்ணி கொண்டிருக்கிற ஒன்று. மனித குலத்துக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து அதை கொஞ்சம் பெட்டராக வந்து செய்தாலும் லாபம் அப்படின்ற கணக்கில் தான் வந்து அது வந்து செய்யப்பட்டு வருது. இன்றைக்கு செய்கிறது பிழைக்கலாம், நாளைக்கு இன்னொன்று கண்டு அதுக்கு அது அந்த பிள்ளையை திருத்தி கண்டுபிடிப்பார்கள். அதுக்கு பிறகு அது கொஞ்சம் காலத்துக்கு பிறகு பிழைக்கலாம், இல்லை அது பிள்ளையாக கூட இருக்கலாம், திருப்பி அதுக்கு இன்னொன்று நடக்கும். அப்போ இப்படி தான் விஞ்ஞானம் வந்து போகுது. இந்த விஞ்ஞானத்தின் ஒரு பகுதி தான் இந்த மருத்துவமும் வந்து உடலை விஞ்ஞான ரீதியாக ஆராய்ச்சி செய்து அதுக்கு சில தியரிகள் சில மருந்துகள் இதில் கண்டுபிடிச்சு உங்களுக்கு வர்ற பிரச்சனைகளை வந்து தீர்க்கிறது தான் மருத்துவம். அப்போ இங்கே இந்த யாழ்ப்பாணத்தையோ சரி வடமாநிலம் தமிழர்கள் சம்பந்தப்பட்ட இடங்கள் ஏன் இந்த பிரச்சனை வருதுன்னு சொல்லி சொன்னால், அடிப்படை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டிய என்ன சொல்லி சொன்னால், ஓகே, சனத்தொகை அதிகரிக்க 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 இந்த மாதிரியான இதுகள் வந்து பெருசாக தெரியத்தான் போகுது. அது உங்களுக்கு அது அது ஒரு இயற்கையான விதி. அதை விட ஊடகங்கள் இருக்குது, அதெல்லாம் வந்து செலக்டிவாக தான் வந்து போடும். ஒரு நாளை குடிச்சு நாலு பேர் சாகலாம், இல்லை ஆக்சிடென்ட்டில் சாகலாம், இல்லை வேறு வழியிலெல்லாம் சாகலாம். அதெல்லாம் பெருசு பெருசு போகிறத விட இப்போ இருக்கிற ரெண்டுக்கு மருத்துவமனை சம்மந்தப்பட்ட ஒரு ஆள் போட்டால் நிறைய பேர் பார்ப்பாங்கன்னு ஊடகம் போடுவாங்க. அப்போ அது என்ன சொன்னால், அங்கே ஒரே ஒரு தான் செத்துருப்பார், ஆனால் அது ஒரு லட்சம் பேருக்கு அந்த நியூஸ் போய் சேர்ந்துரும். அப்போ அங்கே வந்து ஒரு பயம் வந்து கட்டமைக்கப்படும். மக்கள் எங்கெந்த மக்கள் சும்மாயே பயந்தவர்கள். இதில் இதெல்லாம் கட்ட இப்படி இதே மாதிரியே திருப்பி திருப்பி சொல்லிக் கொண்டு வந்தால் இன்னும் பயந்துடுவார்கள். சரி, இந்த மருத்துவர்கள் வந்து புல விட மாட்டேன்னு கேட்டால் புல விடுவினும், புல விடுறது மனசு இயல்பு, இவங்க வேறு தரம் புல விடுற இல்லையா? அப்படி இருந்தும் அப்போ புல விடக்கூடாது அப்படின்றது தான் மருத்துவம் அப்படின்ற படிப்பு வந்து மிக கவனமாக கொண்டு வரப்படுது, சரியான முறையில் கொண்டு கொடுக்கப்படுது. ஆனால் அங்கேயும் வந்து இது தொடர்ச்சியாக இந்த பிழை வருதான்னு கேட்டால் வருதுதான், அது சிலது தவிர்க்க முடியாதுதான். ஆனால் இங்கே அதை விட அந்த அந்த அளவை விட அதிகமாக இருக்குதான்னு கேட்டால் இருக்குது. அதான் மக்களும் வந்து ஒரு பக்கம் வந்து இதன்றார்கள். ஆனால் மக்கள்ன்ற அந்த ரியாக்ஷன் வந்து ஒரு கட்டத்தை தாண்டி உங்கள் போனாலே செத்து போவோம்னு சொல்றதெல்லாம் வந்து ஆக ஒரு ஓவரான விஷயம். காரணம், இதில் சமநிலை எப்படியுமே வரத்தான் பண்ணும். என்னன்னு சொல்லி சொன்னால், மருத்துவ தொடர்ச்சியாக அப்படி விட்டான்னு சொல்லி அவர் அவன் குட்டு வெளிப்பட்டுரும். இப்போவே கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தா தெரியும், மருத்துவர்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் இருந்த அந்த பேரும் மரியாதையும் வந்து இல்லாமல் போயிருக்குது. சில புரோக்கர்மார் வந்து அது சீதனமே இப்போ குறைச்சி தான் கேட்குறாங்க. மருத்துவர்னு சொன்னால் முந்தி கொடுக்குற சீதனம் இப்போ குறையாத்தான் கொடுக்குறாங்கன்னு கூட சொல்லியிருந்தார்கள். அப்போ அப்படியெல்லாம் பார்க்க வந்து இப்போ தொடர்ச்சியான இந்த எதிர் பிரச்சாரங்கள் வந்து மக்கள் வந்து இன்னும் பயப்பீதிகளை கொண்டு போய்க்க வந்து மக்களுக்கு தான் வந்து இது வந்து திரும்ப எதிராக வந்து திரும்ப போகுது. காரணம் மக்கள் ஏற்கனவே நம்பிக்கை இல்லாத தான் போக போயினோம். இன்னும் நம்பிக்கை இல்லாமல் போய் வந்து அவைக்கு வந்து அங்கே அந்த அது அந்த மருந்து ஒட்டுமான இடம் இல்லை. என்ன ஏன்னா நீங்களே உங்களுக்கு தெரியும், ஊரில் யாழ்ப்பாணத்தெல்லாம் வந்து எல்லாரும் ஒரே மருந்தை கொடுத்தாலும் ஒரு சில ம மருத்துவர் கொடுக்குறது கைராசின்னு சொல்லுவாங்க. அது அவரும் அதே மருந்து தான் கொடுப்பார். ஆனால் அவர்கிட்ட போய் எடுத்தால் டக்குன்னு குணமாயிடும். அப்போ அந்த மாதிரியான இதுகள்லாம் வந்து நம்பிக்கையின் அடிப்படையிலாம் செய்யப்பட்டது. இப்போ மருத்துவர்களுக்கு நோயாளிகளுடைய நம்பிக்கை இல்லாமல் போக வேண்டிய அது ஒரு பெரிய பிளவு வரும். உண்மையில் யாருக்கு இதால் நட்டம் வந்தால் நோயாளிகள், அதாவது பொது மக்களுக்கு தான் வந்து நட்டம். மக்கள் சரியாக சில விடயங்களை கணிச்சு கொள்வது தான் இதுக்கு இந்த இந்த இவ்வளவு பிரச்சனைக்குமே தீர்வு. ஏன்னு சொல்லிச்சுன்னா நீங்கள் நேரடியாக சிஸ்டத்தை வந்து பிள்ளை சொல்லி பிரிய யோசனை இல்லை. நீங்கள் வளமையாக இந்த மக்கள் அப்படித்தான், எந்த பிள்ளையாக இருந்தாலும் தாங்களை எப்படி யோசிக்க மாட்டார்கள். தாங்கள் தான் முதல் பொறுப்பு எடுக்கணும்ன்ற பெரிய எந்த கதையுமே வராது. அரசியல் அரசியல்வாதி சரியில்லை, அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, மாநசபை இல்லை, அந்த அதிகாரம் தெரியல, சிங்களவன் பிரச்சனை, இந்த மாதிரி தான் சொல்லி கொண்டிருப்பாங்க. ஒழிய தாங்கள் இங்கே என்ன செஞ்சோம் அப்படின்றதோ தாங்கள் சரியா இருக்கிறோமான்றதெல்லாம் வந்து அதை கணக்கிலேயே எடுக்கிறதில்ல. உண்மையை சொன்னால் எப்போ மக்கள் வந்து சரியா இருக்கணும் அதுக்கு பிறகுதான் சரியான மக்கள் மக்கள் சரியா இருந்தால் தான் நாங்கள் அங்கே இருந்து தான் மிச்ச சரியான பிரதிநிதிகள் வரப்போறார்கள். சரியான பிரதிநிதிகள் வந்து சரியான அரசாங்கம் அமைய போகுது. சரியான அரசாங்கம் தான் வந்து சரியான விஷயத்தை செய்யும். ஆனால் இவை எப்படி இருக்குன்னா தாங்கள் எப்படி வேணாலும் இருந்து கொள்வோம், தாங்கள் இப்படித்தான் இருப்போம், மாற மாட்டோம். ஆனால் அரசாங்கமும் தங்கள்லேருந்து வர்ற அந்த பிரதிநிதி அரசாங்கம் மட்டும் சரியா இருக்கணும்டா அது எப்படி? அது வந்து அது அதுக்குரிய வாய்ப்பே உண்மையில இல்லை. ஆனால் இவங்க நடிச்சு கொண்டிருக்காங்கன்னு சொல்லுவோம். உண்மையா பொதுமக்கள் தான் உள்ள முழு கவலத்துக்கும் காரணம். ஆனால் அதை தங்கண்ட ப பழியை வந்து மறைக்கிறதுக்காண்டி அடுத்த காலில் தான் போட்டுக்கொள்கிறாங்க. இது மருத்துவத்துக்கு மட்டும் இல்லை, அரசியல் எல்லாத்துக்குமே இது. சரி, இப்போ இதில் என்ன செய்யலாம்னு சொன்னால் இதுதான் அடிப்படையாக மக்கள் மாறினதான் இது எல்லாமே உண்மையில மாறும். இல்லை என்றால் இப்படியே சொல்லிக் கொண்டிருக்க வேண்டியா போய்கொண்டே இருக்கும். இப்போ இருநூறு முந்நூறு வருஷமா இதை நடந்து கொண்டிருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து சொன்னால் பார்க்கலாம் இது எங்கே முடிய போகுதுன்னு சொல்லி. இது சம்மந்தப்பட்ட கருத்து இருந்தால் எங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.